இப்போ மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்போ கூட பாதிப்பு, நாளானைக்கு என்ன நடக்க போதோ இப்போவே பாதிப்பு. அதுக்கு இப்படின்னா என்ன, உங்களுக்கு ரெண்டே ரெண்டு பிரச்சனை, ஞாபக சக்தி, கற்பனை எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு தெரியல. ஞாபகத்தில் இருக்கிறது உங்கள் உயிரெடுக்குது, கற்பனை உங்கள் உயிரெடுக்குது. இது ரெண்டு ரொம்ப முக்கியமான தன்மை மனிதனுடைய வாழ்க்கையில். உங்கள் புழு பூச்சிக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, நமக்கு ஞாபக சக்தி இருக்குது, அது உபயோகப்படுத்தி நாம் கற்பனை பண்ண முடியும். இது ரெண்டு பாதிப்பாயிடுச்சு மக்களுக்கு. அடிப்படையாக இந்த ஞாபக சக்தி, இந்த கற்பனை எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு நம்ம கல்வியில் இல்லையே. முதல்ல நம்ம ஞாபக சக்தி, நம்ம கற்பனை நம்ம எப்படி நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும், எப்படி நன் நம்ம நன்மைக்கு உபயோகப்படுத்த முடியும்னு இல்லை. எல்லாம் இருக்கிற நோய் எல்லாமே எங்கே இந்த உள்ளேருந்து தானே உருவாக்குறாங்க, இருக்கிற பாதிப்பு எல்லாமே எங்கே மனத்தில் தானே உருவாக்குறாங்க. இது சரிப்படுத்திக்கணுன்றது முக்கியமானது. இதனால யோக கலாச்சாரம், யோக விஞ்ஞானம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.